நானும் ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்குங்க எடப்பாடி பழனிசாமி பேசுகிறத எப்போ பார்த்தாலும் ஜானகி அம்மா இருந்த ஒரு ஓபிஎஸ்ஸு ஜானகி அம்மாணியில் சீஃப் அட்ஜெட்டாக இருந்த ஒரு ஓபிசு இதே குற்றச்சாட்டை சொல்லிட்டுருக்காரு இது என்ன குற்றச்சாட்டு ஜானகி அம்மா யாரா யார் ஜானகி அம்மா யார் சொல்லுங்க எடப்பாடி பழனிசாமி தான் கேட்குறேன் ஜானகி அம்மா முன்னாள் முதலமைச்சர் நம்மளுடைய தலைவர் புரட்சி தலைவருடைய இந்த கட்சி தோற்றுவித்தவருடைய மனைவி அவங்களுடைய அணியில் இருந்து என்ன குற்றம் எடப்பாடிக்கு என்ன வேவுது அதில் இதில் என்ன நொட்டிட்டு போகுது எடப்பாடிக்கு நான் கேட்குறேன் ஜானகி அம்மாவை பற்றி இவ்வளோ குறை சொல்கிறீக்கே ஜானகி அம்மா கொடுத்த அந்த கட்சி அலுவலகத்தில் தானே நீ இருக்கிற இன்றைக்கி அந்த கட்சி அலுவலகத்தை விட்டு நீ வெளியே போடாம முதல்ல நீ வெக்கம் மானம் சூடு சோரனாக உள்ள நல்ல ஆன்மகனாக இருந்தால் ஜானகி அம்மாவுடைய கட்சி அலுவலகத்தை இனிமேல் நீ பயன்படுத்தக்கூடாது நீ வேறு எங்கேயோ போய் பயன்படுத்தி அதிமுகவுடைய உண்மையை தொண்டுனா அம்மாவுடைய அடியனா நான் சொல்கிறேன் புரட்சித் தலைவருடைய உண்மை விசுவாசியாக சொல்கிறேன் ஜானகி அம்மா பேர்லேருந்து கொடுத்த சொத்து கட்சியினுடைய அலுவலகம் அதுக்குள்ளார போவாதரா உண்மையான கூடு சொ உள்ள உள்ளவனாக இருந்தால் உண்மையான உடம்புல அண்ணாதிமுக ரத்தம் ஓடுறவனாக இருந்தால் உண்மையான அந்த ரெட்டில் சின்னத்து மேலே விசுவாசியாக இருந்தால் நீ இனிமேல்ட்டு ஜானி அம்மா கொடுத்த கட்சி அலுவலத்துக்குள்ளார உள்ள போகக்கூடாது